நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஃபக்ரு வல் குயலாஉ ஃபி அஹ்லில் இபில், பெருமை ஆணவம் யாரிடத்தில் இருக்கும் தெரியுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். கேட்டுவிட்டு சொன்னார்கள், ஃபி அஹ்லில் இபில், ஒட்டகத்தினுடைய உரிமையாளர்களிடத்தில் தான் பெருமையும் ஆணவமும் இருக்கும். ஒட்டகத்தோடு தொடர்புடையவர்களிடத்தில் தான் பெருமையும் ஆணவமும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் ரசூல் இப்படி சொன்னார்கள்? என்ன காரணம் தெரியுமா? ஒட்டகத்தினுடைய சுபாவம் அது ஒரு கம்பீரமான தோற்றத்தில் இருக்கும். அதனுடைய சுபாவம் ஆணவத்தோடு நடக்கும். ஒட்டகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய நட எப்படி இருக்கும்? ஆணவத்தோடு நடக்கும். அப்போ அதனோடு தொடர்புடையவர்களுக்கும் அந்த பெருமையும் ஆணவமும் கிடைக்கிறது என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்-சகீனத்து வல் வகார், பணிவும் அமைதியும் ஃபீ அஹ்லில் கனம், யார் ஆட்டோடு தொடர்புல இருக்கிறாங்களோ, ஆட்டு உரிமையாளர்களா இருக்கிறார்களோ, ஆடு ஆடுகளை வைத்திருக்கிறார்களோ அவர்களிடத்தில் இருக்கும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களையும் ஆடு வளர்க்கும், ஆடு மேய்க்கும்படி சொன்னான். மாமின் நபியின் இல்லா வரால் கனம், இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும், நபிமார்கள் அனைவர்களும் ஆடு மேய்த்தார்கள். என்ன காரணம் தெரியுமா? ஆட்டினுடைய சுபாவம், ஆட்டினுடைய அந்த பண்பு, பணிவு, அந்த ஆடோடு தொடர்புடையவர்களுக்கு அந்த பணிவு கிடைக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுடைய தொடர்பு எங்கே ஆக்குகிறீர்களோ அதை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். எனவே வரக்கூடிய ரமதான் உங்களுக்கும் உங்களுடைய ரப்புக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை தீர்மானிக்கும். ரமலானே தீர்மானிக்கும்.